அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்களும் சுகமாக இருக்கின்றோம். இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளே, இதை பகிர்ந்து உதவி செய்யுங்கள். காரணம், பல உதவிகள் நாங்கள் செய்தோம். இருந்தும் கூட நுவரெலியா மாவட்டத்திலே பல கிராமங்களிலே பல சேதங்கள் நடந்து அவர்களால் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்க நிலையில் சில பேர் என்னை தொடர்பு கொண்டு, தேரர் அவர்களே, உங்களால் முடிந்தால் உதவி செய்யுங்கள், எங்களுடைய நிலைமைகளை வெளியிலே கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த நுவரெலியா பிரதேசத்திலே, மலையக பிரதேசத்திலே மக்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்ய யாராவது விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களிடம் இருந்து கிடைக்கக்கூடியதை அதை அப்படியே அந்த மக்கள் மத்திக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் இந்த காலகட்டத்திலே கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பல வெளிநாடுகளில் வாழக்கூடிய உறவுகள் இந்த ராகுல தேரர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். பல நேரங்களில் பல உதவிகள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது இலங்கை இருக்கும் இந்த அசாதாரண சூழ்நிலையில், ஒட்டுமொத்த இலங்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலைமையில் நான் ஒரு குரல் கொடுத்தால் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து உறவுகள் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த காணொளியை நான் விடுகின்றேன். காரணம், இந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் மக்களுடைய பசியை போக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகையால் மலையக பிரதேசத்திலே பல இடங்களுக்கு பல உதவிகள் போகின்றது. ஆனால் மலையக மக்கள் மத்திக்கு போறதுக்கு சரியான ஒரு அமைப்புகளோ சரியான ஒரு ஒழுங்குமுறைகளோ இல்லாமல் காணப்படுகின்றது. பல இடங்களிலிருந்து மலையக வாலிபர்கள் என்னை தொடர்பு கொண்டு கதைத்தார்கள். இருந்தாலும் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. முடிந்தால் மேலே என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் போடுகின்றேன். உதவி செய்ய விரும்பியவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உதவி தேவைப்பட்டு இருப்பவர்கள் எந்த பிரதேசம் என்பதையும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். முடிந்தவரை யாராவது எங்களுக்கு உதவி செய்தால் அதை உடனடியாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நடப்பவை நடந்து கொண்டே இருக்கும், யாராலையும் இதை மாற்றியமைக்க முடியாது என்பது தர்மத்தின் ஒரு சில வார்த்தைகள், அது உண்மைதான். ஆகையால் இலங்கையிலே வாழுகின்ற அன்பார்ந்த உறவுகளே, பல இடங்களுக்கு பல உதவிகள் போகின்றது. ஆனால் மலையக உறவுகளை சில பேர் மறந்து விட்டார்கள் என்று நான் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும். பல பின்தங்கிய கிராமங்களிலே தொலைபேசி பேச முடியாத நிலைமை, வர முடியாத நிலைமை, ரோடு வசதிகள் இல்லாத நிலைமை, கடும் மழை பெய்கின்றது, கடும் குளிர் அடிக்கின்றது, குளிருக்கு போடுவதற்கு ஸ்வீட்டர் கிடையாது. அந்த மக்களுக்கு பசிக்கு உணவு தேவைப்படுகின்றது. அதேபோல் மருந்து மாத்திரைகள் தேவைப்படுகின்றது.
ஜனவரி வரும்போது அந்த மாணவர்கள் பாடசாலைக்கு செல்லுவதற்கு பாடசாலை உபகரணங்கள் தேவைப்படுகின்றது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மக்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆகையால் அன்பார்ந்த இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற அன்பார்ந்த உறவுகளே, உங்களால் முடிந்தால் இந்த நேரத்தில் எம் மலையக மக்களுக்கு உதவிகளை செய்வதற்கு முன் வருவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அந்த மக்களை பற்றி யோசிப்பதற்கு இன்று எந்த ஒரு தலைமைத்துவம் இல்லாமல் இருக்கின்றது என்று நினைக்கும் போது ஒரு பக்கம் கவலையாக இருக்கின்றது. நான் அந்த தலைமைத்துவத்தை எடுப்பதற்காக நான் தயாராக இருக்கின்றேன். ஒருபோதும் மலையக உறவுகளை நாங்கள் மறக்கவோ கைவிடவோ நாங்கள் ஒருபோதும் யோசிக்கவில்லை. இனிமேல் மலையகத்தை பற்றி பல வேலைகளை செய்வதற்கு நான் தலைமைத்துவம் எடுத்து அந்த மலையக இளைஞர்களோடு பயணிப்பேன் என்பதையும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, உங்களிடமிருந்து மீண்டும் ஒரு உதவியை எதிர்பார்க்கும் உங்கள் நண்பன் பொகவந்தலாவ ராகுல தேரர். நன்றி உறவுகளே.